அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று டெல்லி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இன்று மாலை வந்து பார்த்தோமேனால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. இன்று காலை அதிமுக பாமக கூட்டணி உறுதியாகி இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய டெல்லி பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழகம் வருகை தந்திருந்த அமித்ஷா அவர்கள் கூட்டணியை இறுதி செய்யுமாறு ஏற்கனவே அவர் உத்தரவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று எஸ்பி வேலுமணி அவர்களையும் அவர் சந்தித்து 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த நிலையில் நேற்றே எஸ்பி வேலுமணி அவர்கள் டெல்லி புறப்பட்டு சென்றிருந்த நிலையில் இன்று இபிஎஸ் அவர்கள் டெல்லி புறப்பட்டு சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. கூட்டணி தொடர்பான ஒப்பந்தம் இறுதியாகி இருக்கக்கூடிய நிலையில் மேலும் ஒரு சில கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வருவது குறித்து இந்த சந்திப்பின் பொழுது பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. தொகுதி பங்கீடு தற்பொழுது முடிந்திருக்கக்கூடிய சூழலில் அது குறித்த அறிவிப்பினை வரும் 17ஆம் தேதி வெளியிடுவோம் என்று இபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த விவரமானது வெளியிடப்படும் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக 20 தொகுதிகள் வரை அன்புமணி பாமகவிற்கு ஒதுக்குவதற்கு தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதேபோன்று பாஜகவை பொறுத்தவரை கூடுதல் தொகுதிகள் கேட்டு வலியுறுத்தி வருவதால் அவர்களை சமாதானப்படுத்துவதற்கும் தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மற்ற ஒரு சில கட்சிகளுக்கு தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வதற்காகவும் இந்த பயணம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆளுநர் RN Ravi அவர்களை சந்தித்து திமுகவின் ஊழல் அமைச்சரவை பட்டியலை வழங்கியிருந்த நிலையில் தற்பொழுது அந்த பட்டியலை மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களிடமும் வழங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துவார் என்றும் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்தும் அமித்ஷா அவர்களின் சந்திப்பின் பொழுது பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட இருக்கிறது. இபிஎஸ் அவர்கள் தமிழகம் திரும்புவதற்கு பின்பு மேலும் சில அரசியல் கட்சி மாற்றங்கள் நிகழும் என்றும் தற்பொழுது டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இபிஎஸ்ஐ பொறுத்தவரை ஏற்கனவே இருந்த கூட்டணியை மீண்டும் அமைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதற்கான ஒரு முயற்சியாகத்தான் தற்பொழுது இந்த பயணங்கள் மேற்கொள்ளப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்படுகிறது.